குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு 1ஆம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல உங்களால ஒரு 10 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு 10 பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு 6 மூர்த்தம் 7 மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு 3 மூர்த்தம் வருது. தை மாசம் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 10ஆம் தேதி ஒரு 3 மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 25ஆம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் 3 மூர்த்தங்கள் வருது. அடுத்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு 7 மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தான் இந்த சிம்மராசி. சிம்ம ராசியில பிறந்துட்டா எதுலையுமே பாருங்க ஒரு ஆளுமை திறன் உள்ள ராசி சிம்ம ராசி சொல்றாங்க. இவங்க ஆளுமை திறன் உடையவர்கள், நேர்மையான குணம் உடையவர்கள். சிம்ம ராசியில பிறந்துட்டா சிம்ம லக்னம் சிம்ம ராசி, நேர்மையான குணம் பயங்கரமா இருக்கும். இதுலையுமே நல்ல ஒரு டேலண்டான ஒரு குணம் இருக்கும். ஒரு 10 பேரை வச்சு அடக்கி ஆளக்கூடிய திறமை சிம்ம ராசிக்கு உண்டு. சிம்ம ராசியில பிறந்துட்டா ஒரு 10 பேரை அடக்கி ஆளக்கூடிய திறமை, எது வந்தாலும் தன்மானத்துக்காக எதையுமே விட மாட்டார் சிம்ம ராசிக்காரர். நம்ம தைரியமா நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு பிடிவாத குணமா ஒரு விஷயத்த நினைச்சிட்டாரா அந்த பிடிவாத குணமா அந்த விஷயத்த அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிகள் அதிகமா இருப்பாங்க. தன்னம்பிக்கை குணம் இருக்கும், தைரிய குணம் இருக்கும். சிம்ம ராசியில பிறந்துட்டா விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்களே, சிம்ம ராசிக்காக தான் எடுத்துக்கணும் நம்ம. நிறைய பேர் பாருங்க எதுலையுமே அஞ்சா நெஞ்சன்னு சொல்லுவாங்களே, சிம்ம ராசின்னு நம்ம சொல்லணும். தன்மானத்துக்காண்டி எதையும் இழப்பார் இவர் சிம்ம ராசியில பிறந்தவங்க. போட்டின்னு வந்துட்டா வா போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரிய குணம் இந்த ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அதனால சிங்கத்துடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப எதுலையுமே சிகரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்ன அன்பர்கள். நிர்வாக பொறுப்பு நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவர் ஒருத்தர் வார்த்தை கொடுத்துட்டாருன்னா அந்த வார்த்தையிலிருந்து பின் வாங்க மாட்டார் இந்த ராசி, இந்த லக்ன அன்பர்கள். அவருடைய சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய சேனலுக்கு. நம்முடைய சேனலுக்கு எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, சிம்மராசி என்றால் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நான் கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய மக்களுக்கு குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை, எங்க சேனலுடைய நோக்கமே.
எதுலையுமே கெட்டதா நம்ம எடுக்கக்கூடாது. எதாவது கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா நம்ம நல்லதா எடுத்து கொண்டு போனால் அது நல்லதாவே நடக்கும். என்னை பொறுத்த வரையும் எவ்வளவு ஒரு பாதிப்பு வந்தானே, ஒரு மனிதனா பிறந்துட்டா கண்டிப்பா அந்த கலியுகத்துல பிறந்துட்டாவே இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா வச்சிருவாருங்க. கர்ம வினை இல்லாம எந்த உயிருமே ஜனனமாகாது இந்த கலியுகத்துல. 9 நவக்கிரக ஒளிகள் நம்முடைய உடம்புல இயங்குது. அந்த ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் நம்ம பிறக்கும் போது பலவீனமோ அந்த நேரம் அந்த டைமிங் வரும்போது அந்த பாதிப்பை அது உண்டு பண்ணும். அது மாற்றவே முடியாது யாருனாலையுமே. திடீர்னு ஒருத்தர் நல்லா வந்துகிட்டே இருப்பாரு பாருங்க, தொழில பயங்கரமா வந்துட்டு இருப்பாரு. திடீர்னு ஒரு சரிவு வரும் அவருக்கு. அப்படியே என்னது இல்லைங்க, இந்த ஒரு வருஷமா எதுலுமே சரியா இல்லை, தாமதமா இருக்கு, எந்தமே ஒரு பிரச்சனை தடையை கொண்டாந்து கொடுக்குது, உத்தியோகம் சரியா இல்லை, எல்லாமே ஒரு மந்தமா போகுது அப்படிம்பாரு. அப்ப அவருக்கு என்ன, அந்த கிரகத்துடைய தன்மை, அவர் பிறக்கும்போது அந்த கிரகத்துடைய ஒளி கொஞ்சம் பலவீனமா இருந்திருக்கும். இப்ப இந்த கோச்சார கிரகம் சந்திக்கும் போது அது ஒரு பலவீனத்தை உண்டு பண்ணுது. அதெல்லாம் சொல்லுவாங்க, ஜாதகம் பார்க்கும்போது இத்தனை வயசுல நீங்க திருமணம் பண்ணுங்க, இத்தனை வயசுல தொழில் பண்ணுங்க, இது நல்லா இருக்கும் அப்படி ஏதாவது சொல்றாங்க. தசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன, உங்க சுய ஜாதகத்துல தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும். அதை எடுத்து கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, கரெக்டாக வரும். கோச்சார பலன்கிறது இது பொதுவான ஒரு பலனை கொண்டாந்து கொடுக்குறோம் நம்ம. அதை ஏத்துக்கிறது உங்களுடைய உடல்ல அந்த 9 நவகிரகங்களும் ஏத்துக்குதா? அதை ஏத்துக்கிறதா எதை பார்க்கணும்? ஜாதகத்தை பார்க்கணும். அது ஏத்துக்குமா இல்லை ஏத்துக்காதா? இப்ப சொல்லக்கூடிய பலன் ஏத்துக்குமா, நல்ல பலனை கொடுத்துருவாரு. சரிங்களா? ஏன்னா சில பேருக்கு சனி பகவான் யோகமாவும் இருப்பாரு, பலவீனமா இருப்பார். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் அதாவது பகைக்கோள்னு சொல்லுவாங்க. சிம்மராசி எப்போதுமே சனி பகவான் பகைக்கோள் தான். இதே சிம்மராசி ஒருத்தர் பிறந்திருப்பாரு, ஆனா சனி பகவான் யோகத்துல இருப்பாரு. ஒரு ஏதாச்சும் ஒரு வேற லக்னத்துல பிறந்திருப்பாரு. அப்ப அந்த லக்னத்துக்கு அவர் யோகா வந்திருப்பார். அப்ப இங்க நிறைய நல்லா கொடுத்து நல்லது செய்வார். அப்ப நம்ம ஜாதகத்துல மெயினா என்ன விதி இருக்கோ அந்த நேரம் வரும்போது அந்த விஷயத்தை அவர் சந்திப்பார். தசாபுத்தி தான் மெயினான ஒரு விஷயம். இப்ப எதை மெயினா பாத்துக்குங்க. இப்ப கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். சிம்மராசி என்பவர்களுக்கு பொதுவாக உங்க ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா 2ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து 5ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார் தனுசு ராசியில. அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு மகர ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு 7ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில. 8ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மீன ராசியில. 9ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுல 3 கிரக பயிற்சி வரும். செவ்வாய் பகவான் 22ஆம் தேதி தை மாசம் 22 அவரும் பயிற்சி ஆயிடுவார். புதன் பகவான் பாருங்க, அது வரும் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆவார். 28ஆம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சி ஆவார். அப்ப எல்லா கிரகமும் இந்த மாசம் ஃபுல்லாவே சிம்ம ராசி 5ஆம் பாவத்துல பலமா இருக்குது பாருங்க. 3 கிரகம் கூட்டணி.
3 கிரகமும் 11ஆம் இடத்தை போய் பார்க்குது பாருங்க. நல்லா பாருங்க, உங்க ஆசையை போய் பார்க்குது பாருங்க. ஏதாச்சும் லைஃப்ல நம்ம ஒரு பிளான் பண்ணி ஒரு ஆசை வச்சிருப்போம். அந்த ஆசையை போய் பார்க்கும்போது அந்த ஆசை இங்க நிறைவேற போதும் காட்டுது. இந்த 3 கிரகத்துடைய தொடர்பு. அப்ப இங்க பாதிப்பை நம்ம சொல்லக்கூடாது. என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு தயவுசெய்து பாதிப்பை சொல்லாதீங்க. நல்ல விஷயங்கள் இருக்குது, அது நல்லதா எடுத்தா நல்லதா கொண்டு போயிடலாம். என்ன சொல்லுவாங்க, கண்ட சனி வருது, கண்ட இப்படியா பிடிச்சிரும் அப்படின்னா கிடையாது. சனி பகவான் அவர் உங்க ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்தா அவர் நல்லா வரா கெட்டவரும் பார்க்க முடியும். எல்லாத்துக்குமே கெட்டதுன்னு எடுக்கக்கூடாது. ஒரு சில பேர் சனி பகவான் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவாரு, வேலை உத்தியோகத்துல இப்ப பிரச்சனை கொண்டு வந்து வைப்பாரு, வேற ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, இல்ல மனைவி உடல் பிரச்சனை, இல்ல கணவருடைய உடல் பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல ஒரு இன்னலை படுத்துவார், ஒரு மந்தப்படுத்தி விடுவார், வேற ஒண்ணுமே கிடையாது. சோம்பேறிப்படுத்துவார். சனி பார்த்தா என்ன, சோம்பேறிப்படுத்துவார். இதுதான் ஒரு சில பேருக்கு எந்த காரியமே ஒரு கரெக்டா நீங்க போவீங்க, அது அப்படியே ஸ்லோவாவே நடக்கும், டக்கு டக்குன்னு நடக்காது காரியம். இதுதான் அவர் தாமதப்படுத்துவார் தவிர பெருசா எதுவும் தடைகளை கொடுக்க மாட்டார். அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. சில பேர் சனி பகவான் இப்ப யோகமா இருந்தானா இவர் டாப்பா வருவார், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், ஒரு தலைமை பொறுப்பு இருப்பாரு, கணவன் மனைவி நல்லா இருந்திருக்கும், குழந்தை பாக்கியம் நல்லா இருந்திருக்கும், நிறைய பேர் நல்ல விஷயத்த பண்ணிட்டு போயிருப்பாருங்க. அப்ப விதிஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நிறைய பேர் இடத்துல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்ப்பாங்களே, சிம்மராசி பார்க்காம இருக்க முடியாது. இதெல்லாம் ஒரு சில பேர் நடந்திருக்கும். இனிமேல் உங்களுக்கு பாருங்க, தை மாசங்கிறது உங்களுக்கு என்னை பொறுத்தவரையும் மகரத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் தை மாசங்கிறாங்க. சிம்மத்துக்கு பொதுவாக 6ஆம் பாவத்துல போய் சூரியன் நிக்கிறாரா, எதிரியே இருக்க மாட்டான். 6ஆம் பாவத்துல சூரியன் இருந்துட்டாவே எதிரியே இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப எது வந்தாலும் தடைகளை இப்ப நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் சிம்ம ராசிக்கு வருது. அப்ப சொல்லி வச்சு அடிக்கலாமா சிம்மத்துக்கு? எடுத்தவனே உங்களுக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி சரியாகும் பாருங்க. இடம் வாங்குறவங்க, வீடு வாங்குறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்குறவங்க கண்டிப்பா மாத்துறது பண்றதெல்லாம் மாத்திக்கங்க இந்த நேரத்துல. ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும், வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும், கமிஷன் பிசினஸ் நல்லா இருக்கும், நகைக்கடை சம்பந்த பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஒரு மன தைரியத்தை கொடுக்குற குழந்தைகள் மூலமாக நிறைய அனுகூலம் கிடைக்கும், நிறைய நல்ல விஷயத்தை இப்ப கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனை, தடை, வம்பு வழக்கு பிரச்சனையா இருந்துச்சு, வேலையை திடீர்னு சம்பந்தம் இல்லாம என்னை மாத்திட்டாங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப வேலை உத்தியோக பிரச்சனை சரியாகும், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே நிறைய பேர் கிடைச்சிருங்க. நீ இனிமே போகக்கூடிய பதவி எல்லாமே சரியான பதவி, சிங்கமான பதவி, ஒரு சிறப்பான பதவி அமைச்சு கொடுக்குறாரு என்னை பொறுத்தவரையும். இனிமே தடைகள் இல்லை. உத்தியோகத்துல உயர் பதவி வரும், கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும், குடும்பத்துல நிறைய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருமண வாழ்க்கையில் உள்ள கலகம் ஏற்கனவே சொன்னால, திருமண கணவருக்கோ மனைவிக்கு ஏதாச்சும் உடல் உபாதை இருக்கும், இனிமே இருக்காது. திருமணம் பேசுறவங்க தைரியமா பேசுங்க. நிறைய பேருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு தை மாசம் கடைசியில முடிவு பண்ணுவாங்க பாருங்க, திருமணம் முடிஞ்சிடும். திருமணத்தில் உள்ள கலகங்கள் இருக்காது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இல்லை இரண்டாவது திருமணம் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, புதுசா தொழில் பண்ணணும் நான் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், தொழில் எல்லாமே சரியாவே அமைய மாட்டுது, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்கும் தொழில் தடை கிடையாது. தொழிலுக்கு இப்போ எங்கே போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் உடனே கிடைக்குங்க. சிம்மராசிக்கெல்லாம் இப்போ லோன் கடன் போய் எங்கேன்னு கேளுங்களேன், ஒன்று தொழில் இருக்குங்கிறீங்க, இல்லை படிப்புகள் எதுக்காச்சும் ஒரு விஷயத்தை கேட்குறீங்களா, இப்போ கண்டிப்பாக கடன் கிடைக்கும். அப்போ இது எல்லாமே சூப்பராக உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறார் தொழில் ரீதியாக. இப்போ கடன் உதவி உடனே கிடைக்கும். தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். இப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல அனுகூலத்தை கொடுக்கிறார். வெளிநாடு வெளியூர்ல தொழில் பண்றவங்களாம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்துக்கு மெயினாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கல்விகள் சரியாக இல்லை, எல்லாமே தடைப்படுது, எல்லாமே ஒரு மந்தமா இருக்கு, படிப்பு கல்விலாம் இருக்குன்னு சொல்றவங்களாம் பாருங்க, இப்போ மந்தமா இருக்காது. படிப்பு கல்வி சூப்பரா டாப்பா கொண்டு போயிடுவார். அப்ப கல்விகளும் நிறைய நல்ல விஷயமும் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலத்தை அமைச்சுக்கூடாது. படிப்புக்கு சம்பந்தமாக எழுதுத்துறை, கணிதத்துறை, படிப்புத்துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்கும். அரசாங்க வேலை இப்போ எழுதுங்க எக்ஸாம், என்னை பொறுத்தவரையும் சிம்மராசி என்பர்கள் கண்டிப்பா வேலை கிடைக்கணுங்க. உங்க ராசி ஆறாம் இடத்துல இருந்தாலும் வேலை வரணும். அதெல்லாம் சொல்றேன், உயர்ந்த பதவி வேலை வரணும், இல்லை அரசாங்க வேலை கிடைக்கணும். நிறைய பேருக்கு சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இந்த டைம் மட்டும் உங்களுக்கு நீங்க நினைச்ச வேலையில கண்டிப்பா ஜாயின் பண்ணலாம். என்னை பொறுத்தவரை இது நல்ல நேரம் உங்களுக்கு. ஜாதகத்துல தசாபதி நல்லா நடந்துட்டா சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. பொருளாதார வச்சுன்னா பாருங்க பயங்கரமா இருக்கும். குடும்பத்துல வருமானம் இன்கம் நல்லா இருக்கும். மருத்துவ செலவு பண்ணி மருத்துவ செலவு இருக்காது. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். Commission business, share market business எல்லாம் பெண்களுக்கு ஜெயிக்கக்கூடிய நேரம். பெண்கள் என்ன காரியத்தை நினைச்சிருக்காங்க அந்த காரியம் எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஆணுடைய தைரிய குணம் வரும். வேற நீங்க எதுவுமே ஃபாஸ்டா பண்ணணுங்கிற எண்ணங்கள் பெண்களுக்கு வரும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். விவசாய பெண்லாம் நல்லா இருக்கும் இனிமேல் துறை. லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்குறாங்க. இந்த லாட்ரி யோகத்தை பற்றி தான் கேட்குறாங்க. நிறைய பேர் கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு மெயினாக லாட்ரி யோகம் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல இவ்வளவு கிரகம் பார்க்கறதுனால சொல்றேன். ஜாதகத்துல நல்லா திசாபதி நடந்துட்டா இப்போ லாட்ரி யோகம் கண்டிப்பா வந்துடும் நிறைய பேருக்கு. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த பிடிவாத விஷயம் அந்த விஷயம் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்ககிட்ட அதிகமா உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மக நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற திறமையை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் மக நட்சத்திரக்காரங்க.
இவங்களுக்கும் தனி வழியே போவாங்க, தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய கேரக்டர். டெய்லர் வேலை பார்க்குறது, மருத்துவ வேலை பார்க்குறது எல்லாமே பாருங்க. இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறது, வெளிநாடு வெளியூர்ல போய் வசிய பிசினஸ் பண்றவங்க, இடம் விட்டு இடம் போய் பிசினஸ் பண்றவங்க, பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய நபர் எல்லாமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க பாருங்க. இவங்களுக்கு பாருங்க இந்த வரக்கூடிய டைமிங் இனிமே சூப்பரா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. ஏன்னா ரெண்டாம் பாவத்துல கேது பகவான் நிற்கிற கேது நட்சத்திரம், அதாவது சித்திரை செவ்வாயுடைய கால்கள். அந்த செவ்வாய் போது அஞ்சாம் பாவத்துல 11ஆம் இடத்தை பார்க்குற லாபத்தை கொடுக்குறாரு. இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, தொழில் நல்லா வரப்போகுது, படிப்பு கல்வி நல்லா இருக்க போகுது, அரசாங்க வேலை நிறைய கிடைக்க போகுது, மருத்துவத்துறை நல்லா இருக்க போகுது, எல்லாமே முயற்சி உடமே உடல் பிரச்சனையுமே இருக்காது. அரசாங்க தொடர்புக்கு போக போறீங்க. நிறைய வெளிநாடு வெளியூர் பிசினஸா சூப்பராக கொண்டு போயிடுவார். எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே சொல்றேன். இனிமே இந்த தை மாசம் சிறப்பான ஒரு மாதமா எடுத்துக்கோங்க. அதாவது இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே. அடுத்து பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே பாருங்க, இதுல பிறந்துட்டாவே ஆசைகள் இருக்கும். லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய மனசுக்குள்ள ஆசைகள் இருக்கும் பாருங்க. இவங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலங்கள் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. என்ன வந்தாலும் சரி, உங்க ஆசை எல்லாமே உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. பூர்ணத்துல பிறந்தாவே உங்களுக்கு கற்பனை எல்லாமே நிஜமா போயிடும். எதிர்பார்த்தாலும் லாபம், வீடு, இடம், பூமி எல்லாமே சிறப்பா கிடைக்கும் பாருங்க. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வருது. பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே சிறப்பா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே பாருங்க நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை சரியாகும் பாருங்க. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே பாருங்க. அதாவது இந்த ஃபோட்டோ லைன், ஸ்டுடியோ லைன், இந்த அழகு சார்ந்த பொருட்கள், இந்த பிசினஸ் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாமே பாருங்க. இந்த பிசினஸ் ஃபுல்லாவே நல்லா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. பூரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒழுக்கமாக நாகரிகமா வாழக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்கல்ல. அப்ப எல்லாமே உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமா கொண்டு தர்றாரு. இந்த பூரணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க தைரிய குணம் உள்ளவங்க. இதுலையுமே தன்னம்பிக்கையாக நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே போகக்கூடிய பாதை கரெக்டான ஒரு பாதையை நோக்கி போறீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் நடக்கும், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க. உத்தியோகத்திலேயோ ப்ரொமோஷன் ஏதாச்சும் ஒரு நல்ல பொறுப்பு உங்களை தேடி வருது இந்த எதிர்காலத்துல உங்களுக்கு. அது எல்லாமே சூரியமான ஆறாம் இடத்துல இனிமே எதிரியே இல்லை, உங்களுக்கு எதிரியை ஜெயிக்கக்கூடிய திறமையை கொடுக்குறாரு உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. தாய்மாமன் உறவு, வீடு, இடம், பூமி, ஏதாச்சும் ஒரு கடன் பிரச்சனை, லோன் போய் சாங்ஷன் பண்ணா அந்த லோன் கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. எதிரி பகை இருக்க மாட்டாங்க. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்க. அந்த காரியம் இப்ப தடை நீங்கும் பாருங்க. கடன் வாங்குவீங்க, பகை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு எதிரியை சந்திப்பீங்க பாருங்க. இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கல்வியை நீங்க எது பண்ணாலும் நீங்க சாதிக்கலாம். நீங்க பொறுத்தவரையும் மாணவ மாணவிகள் அரசாங்க வேலை கண்டிப்பா நிறைய பேர் கிடைச்சிடும். அரசியல்வாதிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். தொழில லாபத்தை கொடுத்துருவார். உத்தியோகத்தில் உயர் பதவி நிறைய பேர் கொடுத்துருவார். நிறைய பேருக்கு உங்களுக்கு நிறைய போட்டிகள் யாரு இருந்தாலும் சரி, அந்த போட்டியை ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமையை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமேல் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, அதை பயன்படுத்திங்க. உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இனிமே வரணும். தை மாசத்தை பிறந்தவனும் உங்களுக்கு நல்ல விஷயத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய தை மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.